அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இலக்கணத்தில் தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர் என்று இரண்டு பிரிவுகள் உள்ளன. தொகை என்றால் தொக்கி வருவது, தொகா என்றால் தொக்காமல் வருவது. தொகை என்பதற்கு வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, அன்மொழி 6 இது நான் சொல்லி கொடுத்தேன். இந்த காணொளி காட்சியில் எது சொல்ல போகிறோம்னா தொகாநிலை தொடர். அது எத்தனை வகைப்படும்? ஒரு 9 இருக்குது. தொகாநிலை என்றால் என்ன, தொகை என்றால் என்ன? இப்போ முதல்ல அதுக்கு விளக்கம் சொல்கிறோம் பாருங்க. தொகைநிலை என்பது வேற்றுமை உருபுகள் தொக்கி வருவது வேற்றுமை தொகை. வினைத்தொகை என்பதில் காலம் 3 காலங்களும் மறைந்து வரக்கூடிய தொகை வினைத்தொகை. அப்புறம் பண்பு உருவு மறைந்து வருவதற்கு பேர் பண்பு தொகை என்று இப்படி தொகையெல்லாம் அடுக்கி சொல்லிக்கொண்டே போய்விடலாம். ஆனால் தொகா என்பதற்கு மட்டும்தான் ஒரு வறட்சியான விளக்கங்களோடு அதை நிறுத்திக்கிறோம். தொகா என்றால் தொக்கி வராமல் வரக்கூடியது. அப்போ வேற்றுமை உருபுகளோ அல்லது பிற சொற்களோ இரண்டு சொற்களுக்கு இடையில் எதுவுமே தொக்கி வராமல் வரக்கூடிய அந்த தொகா நிலை தொடர், அதுக்கு தொகைநிலை தொடருக்கு பேர் தொகாநிலை தொடர் என்று அதற்கு பேர் சொல்லலாம். இது ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா இலக்கணத்தில் அப்படி வரும். எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 9 தொகாநிலை தொடர் எது சார் அப்படின்னா அதில் கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க. எது? 1 எழுவாய் தொடர், 2 விழித்தொடர். எழுவாய்க்கு அடுத்தது விழி, அடுத்தது வினைமுற்று தொடர், அடுத்தது பெயரெச்சத் தொடர், அடுத்தது வினையெச்சத் தொடர், அப்புறம் வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், அப்புறம் உரிச்சொல், அப்புறம் அடுக்கு தொடர். இந்த 3 கடைசியில் வந்துடும். இந்த 6க்குள்ளே வரக்கூடியதை நினைவில் வைப்பது என்பது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் அதை ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். எழுவாய், அப்புறம் விழி, வினைமுற்று, அடுத்தது பேரச்சம், வினையச்சம், பேரச்சம், வினையச்சம், வேற்றுமை தொகாநிலை தொடர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். அதை நன்னூலார் எப்படி சொல்கிறாருன்னா, நினைவில் வைத்து கொள்வது போல அதை உங்களிடத்துல சொல்லுவார். எப்படின்னா, ஒரு 2 வரி நூற்பா, அதை ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப மறக்கவே மறக்காது. எப்படி? முற்று, ஈரச்சம், ஈரச்சம்னா பேரச்சம் வினையச்சம், எழுவாய், விழிப்பொருள், ஆறு உருபு. அது என்ன ஆறு உருபு? வேற்றுமை தொகாநிலை தொடர், அதான் ஆறு உருபு. இடைச்சொல் தொடர், உரி, இடை உரி, அடுக்கி, இவை தொகாநிலை என்று அதில் சொல்கிறார். இது ரொம்ப எளிமையாக ஞாபகத்தில் வச்சுக்கலாமுங்க. இங்கே பாருங்க, முற்று, ஈரச்சம். ஈரச்சம் என்பதற்கு நீங்கள் நினைவில் வச்சுட்டா போதும். பேரச்சம் வினையச்சம் எழுத வேணாம். எழுவாய், விழிப்பொருள், ஆறு உருபுகள், ஆறு உருபு, இடையுறி, அடுக்கி, இவை தொகாநிலை என்று சொல்கிறோம். இப்போ ஒன்றொன்னா சொல்லிட்டு வர்றோம் பாருங்க. ஏன் தொகாநிலை என்று சொல்லுகிறோம்? எழுவாய் தொடரில் மல்லிகை மலர்ந்தது அப்படின்னு சொன்னால், மல்லிகை என்னும் எழுவாய் மலர்ந்தது என்னும் பயனிலை. ஒரு செயல், ஒரு சொல்லுக்குள்ள முதல்ல வருவது எழுவாய். ஒரு வாக்கியம் எழுவதற்கு காரணமாக இருப்பது எழுவாய். அடுத்தது, ஒரு செயல் முற்று, எங்கே ஒரு வாக்கியம் முற்று பெறுகிறதோ அதுக்கு பேர் பயனிலை. அப்போ எழுவாய் தொடரில் மல்லிகை மலர்ந்தது என்பதில் மல்லிகை என்னும் எழுவாய் தொடர்ந்து மலர்ந்தது என்ற பயனிலை வரும். இதுக்கு இடையில ஏதாவது இருக்கான்னு பாருங்க. தொக்கி வந்தால் தொகைநிலை, தொகாமல் இதுக்கு இடையில எதுவுமே இல்லை அப்படின்னா தொகாநிலை தொடர் என்று பேர். அப்போ எழுவாய் தொடர். அடுத்தது விழித்தொடரில் பாருங்களேன். நண்பா படி, நண்பா கேள் என்று சொன்னால் இதில் நண்பா என்பது விழிப்பெயர், கேள் என்பது பயனிலையை கொண்டு முடிந்திருக்கு. அதனால இது விழித்தொடர். அடுத்தது வினைமுற்று தொடரில் சென்றனர் வீரர் என்று சொல்லி ஒரு வீரர் இது வருது. மகிழ்ந்தனர் வீரர். அப்போ மகிழ்ந்தனர் என்பது வினைமுற்றை கொண்டு அந்த செயல் ஆரம்பிச்சிருக்குது. எழுவாயு வினைமுற்றாக வந்திருக்குது. வீரர் என்பது பயனிலையாக வந்திருக்கு. அப்போ இடையில எதுவுமே தொக்கி வராதனால இது வினைமுற்று தொடர், தொகாநிலை தொடர் என்று சொல்கிறோம். அப்புறம் அதிலே ரெண்டு சொன்ன ஈரச்சம்னு ஒன்று சொன்னோன்னா அதுதாங்க பேரச்சமும் வினையச்ச தொடர் ரெண்டும். இப்போ பாருங்களேன், வரைந்த ஓவியம், வரைந்த ஓவியம் என்றால் தா வரைந்த என்று வந்திருக்குது, பெயர்ச்சொல்லை கொண்டு முடிந்திருக்கிறது, அதனால் இது பெயரெச்சம். இதுக்கு இடையில வரைந்த ஓவியம் என்பது இடையில எதுவுமே தொக்கி வராமல் வர்றதுனால இது பெயரெச்ச தொடரில் உள்ள தொகாநிலை தொடர். அடுத்தது வினையெச்சத்தில் எப்படி பாருங்க, தேடி பார்த்தேன், தேடி பார்த்தான், தேடி பார்த்தேன், வந்து சென்றான் என்றெல்லாம் வர்றது. சென்றான் என்பது வினைச்சொல், அதனால் இது முன்னாடி தேடி அல்லது பார்த்து என்று வினைச்சொல்லை சொன்னோம்னா அது வினையெச்ச தொடரில் வரும், இடையில எதுவும் வராது. பார்த்துக்குங்க, இடையில் எதுவும் வராது. அடுத்தது வேற்றுமை தொகாநிலை தொடர் அப்படின்னு சொன்னால் கவிதையை எழுதினார். கவிதை என்பது எழுவாய், எழுதினார் என்பது பயனிலை, கவிதையை என்பது ரெண்டாம் வேற்றுமை உருபு. அது மாதிரி 7 வேற்றுமை உருபுகளுக்கும் அந்த இலக்கணத்தை சொன்னால் இடையில் எதுவும் வராதனால இது வேற்றுமை தொகாநிலை தொடர் என்று பேர். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா இடைச்சொல் தொடர். இடைச்சொல் என்பது மற்றும், மற்று பிற, மற்று பிற, மற்று என்பது இடைச்சொல், பிற என்பது ஒரு சொல். இப்போ மற்று என்பது முதலில் வந்ததுனால அது எழுவாயாக வந்திருக்குது, அதனால் இது மற்று பிற, இடையில் எதுவும் வரவில்லை, இது இடைச்சொல். அடுத்தது பாருங்க, உரிச்சொல் தொடர். உரிச்சொல்னா என்ன அப்படின்னா சால, தவ, நனி, கூர், களி என்று சொற்களை வரும். இப்போ சில நேரத்தில் நமக்கு தெரியாத சொல்ல கொடுத்துருவாங்க கேள்வியில். எப்படி கொடுப்பாங்கன்னா, மழகளிறு ஈன்றவள். மழகளிறு என்றால் இளமையோடு இருக்கக்கூடிய ஒரு யானை. அப்போ அது மாதிரி மழகளிறு ஈன்றவள் என்று வந்தால் அது உரிச்சொல் தொடர். சால பேசினான் என்று வரும், இடையில எது சொல்லும் வரல, அதனால் இது தொகாநிலை தொடர். அதுக்கு அடுத்தது நிறைவாக அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் என்பது நன்று, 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 3 நன்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் 4 தடவை வருமா? யாருக்கா தெரியுமா? 4 தடவை வரக்கூடிய ஒரு அடுக்கு தொடரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எழுதிய, அது புஸ்தகத்தில் இருக்காது, குசேலோபாக்கியானம் என்ற ஒரு தொடரில் ஒரு செய்யுள்ள குசேலன் வந்து கண்ணனை பார்க்கறதுக்கு வந்திருக்கான். அப்போ குசேலன் கண்ணனை பார்க்க வந்ததுனால அவன் என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, குசேலன் வந்திருக்கான் உன் நண்பன் அப்படின்னு சொன்னானுமே, வர சொல். அவர் அரண்மனையில் உட்காந்துக்கிட்டு வரச்சொல் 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 என்று 4 முறை அடுக்கி சொல்கிறார். இதுதான் முதல்ல அடுக்கு தொடரில் 4 முறை அடுக்கி வந்திருக்கிறது. அதனால் இது அடுக்கு தொடர். இந்த 2 சொல்லுக்கும் இடையில எதுவுமே தொக்கி வராதனால இது தொகாநிலை தொடர் என்று புரிந்து கொண்டோம் என்றால், தேர்வில் கேட்கும்போது பேரச்சத்தை கேட்டிருக்காங்க. எழுதிய பாடம், படித்த பாடம், இது என்னன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கேள்விகள் வரும். நன்றி, நாளை சந்திப்போம்.
நன்றிப்பா. இதை பயன்படுத்திக்கிங்க. இந்த ஆடியோ வந்து தயவு செஞ்சு உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் அடுத்த ஒரு பெரிதொரு இலக்கண பகுதியை நம்ம பார்ப்போம். வேற்றுமை தொகை பற்றி நம்ம அடுத்த வகுப்புகளில் பார்ப்போம். நன்றி.